ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இனிய காலை வணக்கம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. நம்ம வீடு எல்லாம் சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி வைக்கணும். போன வெள்ளிக்கிழமை என்னால் முடிஞ்சது அமாவாசை கும்பிட்டு கழுவாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கழுவி பூஜை பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி என்னால் முடியல. அதனால் இண்டக்ஷன் ஸ்டவ்வு, இந்த கேஸ் ஸ்டவ்வு எல்லாத்தையும் இது வரைக்குமாவது துலக்கி வச்சு அடுப்பே சுத்தமாக வச்சா லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும், வீட்டுக்கு நல்லது நடக்கும். அதனால் ஒவ்வொரு பெண்களும் வெள்ளிக்கிழமை ஆனாக்கா கண்டிப்பாக அடுப்பு கட்டையை தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சோம்னா மட்டும்தான் நம்ம எல்லா நலமும் நமக்கு சேரும், நல்லா ஐஸ்வர்யம் பொங்கும், நம்ம வீட்டில் சந்தோஷம் நிறையா நிற்கும். இது உண்மையானது. இது நீங்கள் சில பழமொழியும் உண்டு. இதை பார்த்து நீங்கள் இதன்படி எல்லாம் கரெக்டாக செய்யுங்க. இதை பாருங்கள், இப்போ வந்து இந்த அடுப்பு கட்டை மட்டும் நான் துடைச்சிருக்கேன். இதுக்கு இப்படி இருக்கிற எல்லாம் இப்போ பாருங்கள், தொடச்சி மட்டும் வச்சுருக்கேன். அடுப்பு அந்த கட்டரெல்லாம் எடுத்து துலக்கி வைக்கணும். இந்த கட்டரெல்லாம் எடுத்து துலக்கி வச்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுத்து ஃபிக்ஸ் பண்ணிவிடுவோம். நம்ம இப்படி செஞ்சு வச்சா மட்டும்தான் நம்ம வீட்டில் எல்லா நலமும் இருக்கும். அந்த அடுப்பு ஆண்ட வந்தோம்னாவே ஒரு சந்தோஷமாக இருக்கும். எப்படி இருந்தது, இனிமேல் எப்படி ஆகுதுன்னு நீங்களே பாருங்கள். எவ்வளோ நல்லா பண்ணுறேன்ட்டு நீங்களே பாருங்கள். எல்லாம் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இண்டக்ஷன் ஸ்டவ்வும் துடைச்சிட்டேன், எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். வெளியெல்லாம் கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு எல்லாம் கரெக்டாக பண்ணிட்டேன் பாருங்கள். இது மாதிரி நீங்கள் வைக்கணும். நம்ம தோட்டத்தில் இருக்கிற பூ என்ன அழகாக பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். கோலம் இன்னும் அழகழகாக போடலாம். எனக்கு ஆஃபீஸ் டைம் ஆகுது, வீட்டு வேலையும் நடக்கணும், எனக்கு வேறு வழி இல்லை. இருக்கிற வேலையை கொஞ்சம் சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலான்னு எல்லாம் முடித்தேன். இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வைங்க பாருங்கள். இது மாதிரி பூ வைக்கணும் வாசப்படிக்கு. நம்மக்கிட்டே இருக்கிற பூ எவ்வளோ பூ தேவைப்படும். இது என்னோடய தோட்டத்தில் விளைஞ்ச பூவே. இந்த அளவுக்கு நான் பண்ணி வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், என்னோடய மணி பிளான்ட்டுக்கும் ஒரு பூ வச்சுட்டேன். அதுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுருக்கேன்.
இதையும் இந்த வெளியில் இது மாதிரி போட்டு நிரப்பி வச்சோம்னா வீட்டில் லட்சுமி கடாட்சமாக இருக்கும். வாசனையான பூக்கள் கொஞ்சம் போடணும், அதையும் போட்டிருக்கேன். இது வந்து ஜாதி மல்லி காற்றுக்கு பறந்துட்டுருக்கு. ஜாதி மல்லி பூவும் இருக்குது, முல்லையும் இருக்குது. நான் எங்கேயும் வாங்குறதே கிடையாது. இது வந்து கலர் சாமந்தி நல்லா அழகாக இருக்குது. இதை எங்கள் வாசப்படி எதிர்க்க வச்சுருக்கேன். அப்படியே இந்த பக்கம் பாருங்கள், என்ன அழகாக இருக்குது. எதுவும் வீடியோ எடுக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. தயவு செய்து நான் சொல்கிறத நீங்கள் கேட்டு எல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. பார்த்துக்கோங்க. இந்த வாசப்படி ரெண்டு இடத்துக்கும் நீங்கள் இது மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சு, வெயில் கிளார் அடிக்குது, அந்த அளவுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியாது, பார்த்துக்கோங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ இது மாதிரி எங்கள் வீட்டை ரெடி பண்ணி நான் வச்சுருக்கேன். என்னால் முடியலனாலும் இதெல்லாம் சரி பண்ணி நல்லா அழகாக பண்ணியிருப்பேன். கொஞ்ச காலம் வாடகை இருந்தேன், அந்த இடத்துல ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான். அதுக்கு அடுத்து ஃப்ளாட்டு வாங்கி வீடு வாங்கி என் வீட்டை கட்டி ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் பண்ணி வச்சேன் நான். நிம்மதி மட்டும் ஆண்டவன் கொடுப்பான் இனிமேல் நான் நம்புகிறேன். இது எங்கள் வீட்டுக்காரோட ஃபோட்டோ. இதுக்கு டெய்லி பூ போட்டுருவேன் எடுத்துகிட்டு வந்து. இது வந்து கேலண்டர், இதுக்கும் பூ போடுவேன். நீங்கள் கேலண்டருக்கும் பூ போடுங்க. பிள்ளையார் வந்து எதிர்க்க பார்த்த மாதிரி மாட்டி வைக்கணும், அதுதான் ரொம்ப நல்லது. இதுவும் ஒரு கேலண்டர் தான் இந்த ஏறுது. நீங்கள் மறக்காமல் இதெல்லாம் கரெக்டாக செய்யுங்க. வீட்டில் நல்லா இருக்கணுன்னா இதெல்லாம் செய்யணும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. எல்லாமே நம்பி எல்லாம் செஞ்சுன்னா எல்லா நலமும் வளமும் கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில் இது மாதிரி எல்லாம் எந்த கஷ்டமாக இருந்தாலும் வந்து பூ போட்டு கடவுளை வணங்கினா எல்லா நன்மையும் நடக்கும். இப்போ வாங்க, எல்லாம் க்ளீனாக எல்லாம் தொடச்சி எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். உங்களுக்கு அப்படி அப்படியே சும்மா வச்சு காட்டினேன். இப்போ எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம் வாங்க. நான் வந்து இப்படி தான் இழுப்பேன். பொட்டு வந்து அஞ்சாக வர மாதிரி வைப்பேன். அந்த இடத்துக்கே மகிமை பாருங்கள்.
இண்டக்ஷன் ஸ்டவ்வு இதுக்கும் வைக்கணும். ஏன்னா நமக்கு எல்லா கஷ்டத்தையும் எல்லாம் நல்லதையே தர்றது வந்து இந்த கேஸு இதெல்லாம் வந்து உஷாராக நம்ம செய்யணும். இதுக்கு ஒரு பூஜை பண்ணோம்னா நம்ம நல்லா இருப்போம். கூடுமான அளவு மஞ்சள் குங்குமம் அடுப்புக்கிட்டே, அதாவது இப்படி மேலே கூட வச்சு வைக்கலாம். நான் அந்த ஜன்னலில் திறந்தேன்னா, மெஸ் டோர் போட்டிருக்கேன், அது திறந்தேன்னா இதெல்லாம் கீழே கொட்டிக்கும். அதனால் கீழே வச்சுருக்கேன். அப்புறமா வேறு இடத்துல கரெக்டான இடத்துல மாற்றி வச்சிடுவேன். இப்போது பூ போட்டுருவோம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நேரம் அழகாக இருக்கட்டும். அப்புறம் கூட நம்மளோட அடுப்பு பற்ற வைக்கும்போது அது பூ அது பாட்டுக்கு கிடக்கட்டும். அது போய் என்ன பண்ண போகுது. ஆனால் பூ எப்போவும் வைக்கிறது நல்லது எல்லாத்துக்கும். நானும் அழகாக இது மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூ வச்சுடுவேன். இப்போ எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி என்னோடய வீடியோ இருக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போது இண்டக்ஷன் ஸ்டவ்வுக்கும் ஒரு பூ வச்சுடுவேன் பாருங்கள். அவ்வளோதான். கொஞ்சம் இது மேலே இருக்குது, இந்த ஸ்லாப்புக்கு மேலே இருக்குது, அதனால் இப்படி வச்சுருக்கேன். கரெக்டாக வச்சுருக்கானான்னு பாருங்கள். எல்லாம் கரெக்டானு பார்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் டைம் இல்லை, இல்லைன்னா மிக்சிக்கெல்லாம் கூட க்ளீன் பண்ணி வைப்பேன். எனக்கு டைம் இல்லை, நான் ஆஃபீஸ் கிளம்பணும். அதனால் சிம்பிளாக இது மட்டும் பண்ணி நல்லா வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேன். ஈவினிங்கு பூவெல்லாம் கட்டாமல் இருக்குது, கட்டி விளக்கு ஏற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இது வந்து வாசனையான பூ, இதையும் கொஞ்சம் போட்டுருவோம். போட்டு விட்டால் ரொம்ப நல்லது. இவ்வளோதான். எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் போட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்.
நீங்கள் என்னோடய ஒர்க்கு எப்படி இருக்குது, நான் கரெக்டாக செய்கிறேனான்றதை நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இந்த வெள்ளிக்கிழமை எல்லாருக்கும் எல்லா நன்மையும் கிடைக்கட்டும். மங்களம் எல்லா வீட்டிலும் பொங்கட்டும். ஆண்டவன் அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நன்றி கலந்த வணக்கம். இந்த வள்ளியோட அன்பு கலந்த வணக்கம். நன்றி கலந்த வணக்கம். Thank you.